அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வீடியோ போட்டே வந்து ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடல நிறையா சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த அளவுக்கு வந்து என்னோடய வீடியோவையும் சரி என்னையும் சரி நிறையா பேர் வந்து மிஸ் பண்ணுறோம், உங்கள் உடம்புக்கு என்னாச்சு அந்த மாதிரிலாம் கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஜசாக்கல்லா ஹைர், எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ஜசாக்கல்லா ஹைரு. இப்போது என்ன மாடல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு ரீஸ்டாக் கொண்டு வாங்க, எங்களுக்கு இந்த சால் வேணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குற சால் தான். என்னன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்ஷால்லா இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும். சாலும் ஆர்டர் எடுப்போம். ஆர்டரும் நான் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. 1-2 சிஸ்டர்ஸ் வந்து எமர்ஜென்சிக்கு ஆர்டர் போட்டாங்க. ரொம்ப வேலையாக இருந்துச்சு, கொஞ்சம் பிஸி, அதனால தான் வீடியோவும் போட முடியல. என் உடம்புக்கெலாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நிறையா சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க, நம்மளை விசாரிக்கிறாங்க. யாருன்னே தெரியாது, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருந்தும் நம்ம மேலே பாசம் வச்சு ஏன் வீடியோ போடல, உங்கள் உடம்புக்கு என்ன, இந்த அளவுக்கு நம்மளை வந்து நம்ம மேலே பாசமாக வந்து கேர் எடுத்து எதிர்பார்த்து விசாரிக்கிறாங்கங்கும் போது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் மறுபடியும் ரொம்ப ஜசாக்கல்லா ஹைரு. ஓகே, இதுக்கப்புறம் வந்து சால் வந்து ஆர்டர் எடுக்கப்படும். எல்லோரும் வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா சிஸ்டர்ஸ் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் சால், உங்களுக்கு சால் இந்த சால் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா ஆர்ட்ரு கன்ஃபார்மாக ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு ஜிபே நம்பர் சென்ட் பண்ணுவேன். ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்பிடணும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம என்ன மாடல் வந்திருக்குன்னு பார்த்துருவோமா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறையா வாட்டி வந்து நம்ம ரீஸ்டாக் எடுத்து ஒரு சால் கூட இல்லாமல் காலியான சால் தான். இதே தான் இப்போ மறுபடியும் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து லால்பேட்டையில் வந்து தல்சா வருது. தல்சாக்காக வந்து நிறையா பேர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் வந்து ஒரே மாதிரி போடணும், தல்சாக்கு போடணும், ஃபங்க்ஷனுக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் இங்கே லால்பேட்டையாக இருந்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து வாங்கிக்கலாம். வீட்டுக்கு வரீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுட்டு வந்து வாங்கிக்கலாம்.
இருக்கான்னு கேட்டுட்டு வந்து வாங்கிக்கலாம். இதில் இப்போ ஒரு ஓப்பன் பீஸ் காமிச்சிருக்கேன். நான் இப்போ காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து ஒன் சைடு மட்டும் பல்லுவில் மட்டும் கொடுத்துருக்காங்க. ரோஜா பூ ரோஜா பூவாக இருக்குது. வளைவு கட்டிங் கொடுத்துருக்காங்க. சால் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பளபளன்னு இருக்கும். பனியன் கிளாத்து தான், நார்மல் சைஸு தான். சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு, நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி பார்த்திங்கன்னா. இதில் வந்து கலர்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க, பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சால் எத்தனை தடவை நம்ம வாங்கினாலும் இதே தான் வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறையா கேட்டிருந்தீங்க, யார் யார் கேட்டிருக்கீங்க என்னன்னு எனக்கு ஞாபகம் இருக்காது. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர். சூப்பராக இருந்துச்சு இந்த கலர் பார்த்தீங்கன்னா. இந்த சாலோட ரேட்டு வந்து 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வரும். நீங்கள் 5 சால் எடுத்தால் மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு. 5 சால் எடுத்திங்கன்னா மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நான் ஹோல்சேல் பண்ணலை, நானும் வந்து ரீசேலர் தான், வாங்கி தான் விற்றுட்ருக்கேன். எங்களுக்கு ஹோல்சேலுக்கு கொடுங்க அந்த மாதிரி கேட்காதீங்க, பேரம் பேசாதீங்க. வீட்டுக்கு வரவங்களும் அந்த சொன்ன ரேட்டு தான், ஒரே ரேட்டு தான், 170 மட்டும். நீங்கள் வெளியூர்லேருந்து வாங்குறீங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வந்துடும். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லா கலருமே. Light rose, sky blue, gold colour, dark gold, light gold, அந்த மாதிரி சாண்டில் கலரு, பிளாக்கு, அப்புறம் பீச் கலரு, இது வந்து வெங்காயத்தோல் கலர். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.